நமசிவாய, குருவே சரணம். இன்றைக்கி நம்ம பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மூலிகை சாப நிவர்த்தி செய்யக்கூடிய முறையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மூலிகை சாப நிவர்த்தியானது ஆன்மீகத்திலையும் சரி மாந்திரீகத்திலையும் சரி ஒரு முக்கியமான பங்கு வகிக்கிறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு மூலிகை எடுக்கணுன்னாலும் அதுக்கு முதலாக பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தீங்கன்னா சாப நிவர்த்தி, அப்புறம் உயிர் கொடுக்கிற வேண்டிய விஷயம். நீங்கள் சாப நிவர்த்தி உயிர் கொடுக்காம நீங்கள் எந்த ஒரு மூலிகை எடுத்தாலும் அந்த மூலிகை நிச்சயமாக வேலை செய்யாது. அதனால் மூலிகை சாப நிவர்த்தி என்பது ஒரு மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது. இந்த மூலிகை சாப நிவர்த்தியானது எப்படி பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அமாவாசை அல்லது பௌர்ணமி திதியில் நீங்கள் காப்பு கட்டி அந்த மூலிகைக்கு படையல் நெய்வேத்தியம் இட்டு அவல் பொரி கடலை அல்லது உங்களால் இயன்ற படையல் இட்டு தூபதீபம் காட்டி நான் இப்பொழுது சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை 21 முறை விபூதியை கையில் எடுத்து அதுக்கு அர்ச்சனை பண்ணி அதன் பிறகு நீங்கள் இந்த மூலிகையை எதற்காக எடுக்கிறீங்களோ அதற்காக நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா நிச்சயமாக வேலை செய்யும். அந்த மந்திரம் பார்த்தீங்கன்னா, ஓம் மூலி மகா மூலி ஜீவ மூலி உன் உயிர் உன் உடலில் நிற்க சிவ, இந்த மந்திரம் தான். இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி நீங்கள் எதற்காக எடுத்திருக்கீங்களோ அந்த வேலைக்காக நீங்கள் இதை தாராளமாக பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த மூலிகை வேலை செய்யும். இதனை பயன்படுத்தி அனைவரும் பயன்பெறுங்கள். ஓம் நம சிவாய, குருவே சரணம்.